மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து மகாகவி பாரதி எழுதிய பாஞ்சாலி சபதம் காவியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமிதம் கொள்கின்றேன். பண்பாட்டு சிறப்பும் கலாச்சார சிறப்பும் மிகுந்து விளங்குகிற மக்கள் தொலைக்காட்சி தொடர்ந்து இலக்கிய வேள்வி செய்து வருகிற நிமித்தமாக பாஞ்சாலி சபதம் என்ற தமிழ் சொல்லும் காவியம் இப்பொழுது உங்கள் மத்தியிலே தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் அத்தினாபுரத்தினுடைய நகர் வர்ணனையை நாம் கண்டு மகிழ்ந்தோம், கண்ணுற்று நிறைவடைந்தோம். இன்றைய தினம் அந்த அத்தினாபுரத்தினுடைய நகர் வர்ணனையை தொடர்ந்து துரியோதனனுடைய சபையை பற்றி மகாகவி பாரதியார் இங்கே அறிமுகப்படுத்துகின்றார். துரியோதனன் மேல் என்ன கோபமோ கொதிப்போ தெரியவில்லை. எடுத்த எடுப்பிலேயே நகர் வர்ணனைக்கு அடுத்து பாஞ்சாலி சபதத்திலே துரியோதனன் சபையை அவையை அறிமுகப்படுத்துவதைத்தான் மகாகவி பாரதி முதல் நோக்கமாக கொண்டிருக்கிறார். முதல் அறிமுகமே துரியோதனனுடைய அவைதான். காவியத்திலே நடைபெறுகிற அடாத செயல்களுக்கெல்லாம் இவனே மூல முதற் காரணம், அடிப்படை காரணம், ஆணிவேர் காரணம். அந்த காரணத்தினால் தான் துரியோதனனை முதன் முதலிலே அறிமுகப்படுத்துகின்றார் மகாகவி பாரதி. பாரதியினுடைய நெஞ்ச கொதிப்பிலே துரியோதனன் இவ்வாறாக அறிமுகப்படுத்தப்படுகிறான். திருதராஷ்டிரனுடைய முதல் மகன், இந்த காவியத்தினுடைய எதிர்நிலை தலைவன். ராமாயணத்திலே எதிர்நிலை தலைவன், ராமனுக்கு எதிர்நிலை தலைவனாக ராவணன் சுட்டப்படுவது போல இங்கே பாஞ்சாலி சபதத்திலே எதிர்நிலை காவிய தலைவனாக சுட்டப்பெறுபவன் தான் துரியோதனன். அந்த துரியோதனனுடைய அவையிலே அவன் அரவக்கொடியை உயர்த்துகின்றான். வாள் அரவக்கொடியை உயர்த்தி நின்றான் என்று மகாகவி பாரதி சுட்டிக்காட்டுகின்றார். கண்ணங்கரியதுவாய் அகல் காட்சியதாய் மிகு மாட்சியதாய் துன்னற்கினியதுவாய் நல்ல சுவை தரும் நீருடை யமுனை என்னும் வண்ணத் திருநதியின் பொன் மருங்கிடை திகழ்ந்த அம்மணி நகரில் மன்னவர்தம் கோமான் புகழ் வாள் அரவக்கொடி உயர்த்து நின்றான் என்று பாரதி இங்கே துரியோதனனை அறிமுகப்படுத்துகின்றார். வாள் அரவக்கொடியை உயர்த்தி நின்றான். ஒவ்வொருவருக்கும் ஒரு கொடி இருக்கும் என்பது நாம் அறிந்ததே. அஸ்வத்தாமனுக்கு சிங்க வாள் கொடி, கண்ணனுக்கு யானை கச்சை கொடி, அதுபோல விருஷசேனனுக்கு மயில் கொடி.
கிருபருக்கு அஸ்வத்தாமாவினுடைய மாமன் எருது கொடி, அதுபோல சல்லியனுக்கு கலப்பை கொடியை சொல்லுகிறார்கள். பூரி சிரவசுவிற்கு யூபக்கொடி, சிந்துராஜனுக்கு பன்றி கொடி, துரியோதனனுக்கு அரவக்கொடி. அந்த அரவக்கொடியை உயர்த்தி நின்றான் என்று மகாகவி பாரதி சொல்லுகின்றார். இன்னும் பல கொடிகள் உண்டு. கனகம் கர்ணனுக்கு சொல்லப்படுகிறது. தருமன் ஏந்திய கொடி முரசு கொடி, பீமன் சிங்கக்கொடியை ஏந்துவான், அர்ஜுனன் குரங்கு கொடியை ஏந்தி நிற்பான் என்று நாம் காவியத்திலே பார்க்கின்றோம். அதுபோல தெய்வங்களுக்கு கூட கொடி உண்டு. சிவனுக்கு காளை, முருகனுக்கு மயில் சேவல் கொடி, தேவேந்திரனுக்கு வெள்ளை யானை கொடி, விஷ்ணுவிற்கு கருடக்கொடி, அன்னம் பிரம்மாவிற்கு கொடியாக விளங்குகிறது. இப்படி பலருக்கும் பல கொடிகள் உண்டு. அந்த வகையிலே துரியோதனன் எந்த கொடியை ஏந்துகின்றான்? வாள் அரவக் கொடியை உயர்த்தி நின்றான் என்று சொன்னதோடு அந்த துரியோதனனை ஒருவாறாக அறிமுகப்படுத்துகின்றார் மகாகவி பாரதி. துரியோதன பெயரான் நெஞ்ச துணிவுடையான் முடி பணிவு அறியான் கரியோர் ஆயிரத்தின் வழி காட்டிடுவான் என்று அக்கவிஞர் பிரான் பெரியோன் வேத முனி அன்று பேசிடும்படி திகழ் தோல்வழியோன் உரியோர் தாம் எனினும் பகைக்குரியோர் தமக்கு வெந்தீ அணையான் தந்தை சொல் நெறிப்படியே இந்த தடந்தோள் மன்னவன் அரசிருந்தான் மந்திரம் உணர்பெரியோர் பலர் வாய்த்திருந்தார் அவன் சபைதனிலே என்று மகாகவி பாரதியார் துரியோதனனை ஒரு விதமாக அறிமுகப்படுத்துகின்றார். துரியோதன பெயரான் நெஞ்ச துணிவுடையான், யாருக்கும் பயப்படுபவன் அல்ல, அவன் யாரை பார்த்தும் அஞ்ச மாட்டான், நெஞ்சத்தை நிமிர்த்துகின்ற தோளை உடையவன். முடி பணிபறியான், யாரிடமும் பணிவு என்பதே இல்லாதவன். பாரதி மிகச் சிறப்பாக துரியோதனனை நம் கண்ணுக்கு முன்னே கொண்டு வந்து சேர்க்கின்றார். கரியோர் ஆயிரத்தின் வழி காட்டிடுவான், 1000 யானை கரிய யானைகளின் வலிமையை உடையவன் என்று யார் சொன்னது? கவிஞர் பிரான் பெரியோன் வேத முனி. மகாபாரதத்தை எழுதிய வியாச முனியே சொன்னது. 1000 கரிய யானைகளின் வலிமையை பெற்றவன் துரியோதனன். எல்லா வசதிக்கும் உரியவன் இவன் என்றாலும் கூட இவனுக்கு பகையாக வருபவர்களை தீயாக நினைத்து சுட நினைப்பவன், நெருப்பாக கனன்று எரிக்க நினைப்பவன். தந்தை சொல் நெறிப்படி ஆட்சிக்கு வந்தவன் என்று பாரதியார் சொல்லுகின்றார். தந்தை நெறிப்படி தந்தை சொற்படி வந்திருந்தாலும் கூட அவன் தந்தை பேச்சை கேட்பவனாக இல்லை. ஆனாலும் கூட இங்கே அறிமுகப்படுத்துகிற பொழுது பாரதியார் தந்தை சொல் நெறிப்படியே இந்த தடந்தோள் மன்னவன் அரசிருந்தான். மந்திரம் உணர் பெரியவர்கள் இவனுடைய அவையிலே இருந்தார்கள். யார் யாரெல்லாம் இருந்தார்கள் என்பதனை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். பலர் வாய்த்திருந்தார் அவன் சபைதனிலே. அவனுடைய அவையிலே, அவனுடைய சபையிலே, அவைக்களத்திலே யாரெல்லாம் நிறைந்திருந்தார்கள்? வேதம் உணர்ந்தவர்கள், மந்திரம் உணர்ந்தவர்கள், விற்பன்னர்கள், கலைவாணர்கள், அறிஞர்கள், முனிவர்கள், இவர்களெல்லாம் வீற்றிருந்தார்கள். ஆனாலும் அவர்களினுடைய பேச்சையெல்லாம் துரியோதனன் கேட்டானா? இல்லை. அவன் சபைதனிலே பலர் வீற்றிருந்தார்கள். அறிஞர்கள், வேதம் உணர்ந்தவர்கள் வீற்றிருந்தார்கள். யாரெல்லாம் துரியோதனனுடைய அவையிலே நிறைந்து வீற்றிருந்தார்கள் என்பதனை நாளைய தினம் நாம் காண்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது முனைவர் பாகை கண்ணதாசன்.